வணக்கம் நேயர்களே, இந்த தொகுப்பில என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். அவர் எதற்காக சென்றிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அவர் மீது தொடுக்கப்பட்டிருந்த அந்த வழக்கு விசாரணைக்காக சென்றிருந்தார். அந்த வழக்கு முடிந்த பின்னர் ஊடகங்களுக்கு மிக காரசாரமான கருத்துக்களை முன்வச்சிருக்கிறார்.
அந்த தாடி ஐயா வந்து தன் காருக்குள்ள குடு வச்சிருந்தேன்னு சொல்லி அதுகளுக்கு அவை யாரையாவது ப்ரொடியூஸ் பண்ணுவ கோர்ட்ஸ்ல வாழ்க்கையில ப்ரொடியூஸ் பண்ணுவ. அரசாங்கமும் இப்ப என்ன செய்யுதுன்னு சொன்னா, தங்களுக்கு எதிரான தங்களுடைய யாரும் எதிர்த்து கதைக்கணுமா இருந்தா அவைய கொலை செய்யற அளவுக்கு வந்து நடவடிக்கை எடுக்குதே ஒழிய, உண்மையான கள்ளனை பிடிக்கணும், உண்மையா இந்த நாட்டை திருத்தணும் பண்ற எந்த நோக்கமும் அரசாங்கத்துக்கு இல்லைன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கம், குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெட்கப்படக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. இந்த நாட்டிலே எத்தனையோ விஷயங்கள் ஒழிக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் அதனையெல்லாம் விடுத்துவிட்டு ஒரு சாதாரண விஷயங்களை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம் என்கின்ற ரீதியிலே இந்த அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்.
நினைச்சு சரியாக வெட்கப்படுறேன், கவலைப்படுறேன். அமைச்சர் சந்திரசேகரன் போன்ற ஒரு அது சொல்றது சிங்களத்துல வந்து கும்புர இன்னும் பம்பே உண்டு, அதாவது வந்து என்ன சொல்றது பத்தரை தோட்டத்து விரலி என்று சொல்லுவார்கள். அப்படியான ஒரு உங்களுக்கு ஒரு பிரியோசனமும் இல்லாத ஒரு ஆக்களை பாராளுமன்றத்துல எங்கண்ட வாக்களும் இல்லாம அனுப்பி செய்யறதை விட்டுட்டு ஒரு பிரியோசனமான நான் எனக்கு அவர் என்னோட சரியான விருப்பம் இந்த யூடியூப்ல அண்ணா பற்றி நல்லபடியா சொல்லியிருக்கேன். நானா இந்த திட்டமிட்ட கைதுகள் பிளான் பண்ணி திரட்டி பிடிக்கிற போலீஸ் உதுகளுக்கெல்லாம் பயப்படுறது ராமநாதன் அர்ச்சனை இல்லையாப்பா. அதுக்கு வேறு யாரையாவது யோசித ராஜபக்சவை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும்.
அடுத்தபடியாக இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய Anurakumara disanayake அவர்கள் திட்டமிட்ட வகையிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பழிவாங்குவதை விடுத்து இந்த தேசத்தை அபிவிருத்தி செய்வதனூடாக இந்த நாட்டிலே வாழக்கூடிய தமிழினத்திற்கு எத்தனையோ விஷயங்களை செய்ய வேண்டி இருக்கின்ற நேரத்திலே அவர் சிறுபிள்ளைத்தனமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்கின்ற தன்னுடைய கருத்தையும் முன்வைத்திருக்கிறார்.
ஹேண்ட்கப் போட்டு போறதுக்கு பயப்பட்டவன் வந்து வேலை எல்லாத்தையும் விட்டு போட்டு சனத்துக்கு அனுப்பி ரோட்ல நிக்க மாட்டான். எனக்கு அது சரியான கவலை என்னண்டா, உங்களுக்கு எதிராக ஒருத்தன் துணிஞ்சு கதைக்கிறான்டா போலீசாரை போட்டு இந்தியான் வழக்கு அது வந்து எல்லாருக்குமே அப்பட்டமா தெரியும். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா இங்கேயும் போய் எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் வேண்டிக் கொண்டே டிசிசி மீட்டிங்ல கதைக்கிற ஒரு உரிமை இருக்கு. நான் இதை நினைச்சு வெக்கப்படுறேன். ஜனாதிபதி என்று சொல்லப்படுகின்ற ஒருவருடைய ஒரு என்னுடைய Anurakumara disanayake அவர்களுடைய அரசாங்கம் ஒரு தமிழ் மக்கள் என்று அடக்குமுறையை அர்ச்சுனாவிலிருந்து ஆரம்பிக்குது என்று எனக்கு வடிவா விளங்குது. ஆனா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதன் மூலம் என்ன நடக்க போகணும்னு சொன்னா, நான் சப்போர்ட் பண்ணின ஜனாதிபதிக்கே உள்ளூராட்சி சபையில ஒரு சீட் கிடைக்கும்ன்றது கேள்விக்குறியா போய் கொண்டிருக்கு. நான் அவர்கிட்ட ஒரு பவ்யமா கேட்டுக்கொள்றேன். இப்படி அரசியல் சில்ல பிள்ளைத்தனமான அரசியல் ஏனென்றால் அவர் ஒரு 1-2 எம்பி சீட்ல இருந்தா 150 எம்பி சீட்டா வந்தவர். சோ மக்கள் விரும்பி ஒரு ஆணையை கொடுத்தது அனுரகுமார திசாநாயக்கில் இருக்கிற காதல் இல்லை. அந்த காதலா இருந்தா எப்பயோ அவருக்கு 50 சீட் இருந்திருக்கும். இவர் இந்த முறை கொடுத்தது என்னன்னா வேற ஸ்ரீலங்கன் ஆப்ஷன்ஸ் இல்ல, ஸ்ரீலங்காவில வேற ஆப்ஷன் இல்ல.
அடுத்ததாக கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் என்பவர் கத்தரி தோட்டத்திலே கட்டி வைத்திருக்கின்ற வெரிலி, அதாவது அந்த பொம்மை போன்று இருக்கின்றார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது மட்டுமில்ல, இன்னும் பல விடயங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுல மிக முக்கியமாக என்னன்னு சொல்லி சொன்னால், தனக்கு எதிராக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு யூடியூபர் வந்து உண்மைக்கு புறம்பான தகவலை வெளியிட்டதன் காரணமாக அவர் மீது 2 வழக்குகளை தொடுக்கப் போவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் கூறியிருக்கிறார்.
அப்ப நான் ஃபேஸ்புக்கில் ஒரு இது ஒன்றை போட்டிருந்தேன். நான் மக்களுடைய பிரச்சனைக்காக நான் குரல் கொடுப்பேன். அதை யாழ் ரஜித் என்று சொல்லி ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு யூடியூபர் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணி விட்டதாகவும் மற்றது நான் ஆர்ப்பாட்டத்தை ரெடியாக இருக்கிறன்றதும் ஒரு இது ஒன்றை போட்டிருக்கேன். അതിന്റെ அடிப்படையில தான் போலீசார் இந்த வழக்கை பதிஞ்சிருக்கிறார். அப்ப நான் யாழ் ரஜித்துக்கு எதிராக அவதூறான பரப்பினேன் என்று சொல்லி 2 வழக்கு போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
இன்றைய தொகுப்பினுடைய சாராம்சமாக இவைகள் தான் இருக்கிறது. சரி, முதலாவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய Anurakumara disanayake அவர்கள் டிசிசி மீட்டிங் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வர இருப்பதாக கூட இந்த விஷயம் ஏற்கனவே நான் என்னுடைய தொகுப்பிலையும் கூட தெரியப்படுத்தியிருந்தேன். ஊடகங்கள் வாயிலாக கூட எல்லோருமே அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த நிலையிலே அவருடைய வருகையின் பிரகாரம் அவருக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய தலைமையிலே பாரிய அளவிலான ஒரு போராட்டம் இடம்பெற போகின்றதா என்கிற கேள்வியை யாழ்ப்பாண மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த கேள்வியை தொடுத்ததாகவும், அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அந்த இடத்திலே என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், தான் தன்னுடைய பிரச்சனையை அல்லது தன்னுடைய மக்கள் சார்ந்த பிரச்சனையை கதைக்க வேண்டுமாக இருந்தால், குறிப்பாக ஜனாதிபதி அவர்களுடன் கதைப்பதற்கு முழுமையான அதிகாரம் தனக்கு இருக்கிறது. ஆனால் தான் வந்து அந்த விஷயத்துக்காக போராட்டம் நடத்த வேண்டிய தேவை தனக்கு இல்லை என்றும், அதே நேரத்திலே இன்றைக்கு வேலையற்ற பட்டதாரிகள் தங்களுடைய உரிமை வேண்டி அல்லது தங்களுக்கான அரசு நியமனம் வேண்டி போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஜனாதிபதி அவர்கள் வருகின்ற நேரத்திலும் கூட போராட்டம் நடத்துவதற்கான அந்த ஜனநாயக உரிமை அவருக்கு இருக்கிறது. அதே நேரத்திலே தான் ஆதரவு தருவேன் என்கின்ற விடயத்தை கூறியதாகவும், அதற்கு தான் தலைமை தாங்கப் போகிறேன் என்கின்ற விடயம் தொடர்பாக தான் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்றதை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார்.
ஜனாதிபதி அவர்கள் சந்திக்கிற அந்த டிசிசி மீட்டிங்கில் ப்ரொட்டஸ்ட் செய்ய போறேன், ஆர்ப்பாட்டம் செய்ய போறேன். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் தான் தலைமை தாங்கிறேன். என்ன அதை ஆர்ப்பாட்டம் செய்ய விடாமல் தடை உத்தரவுன்னு கேட்டு தான் போலீசார் அந்த வழக்கை போட்டிருந்தது ஏஆர் செக்ஷனில். அதில் இன்றைக்கு நீதிவான் என்ற தெளிவாக கேட்டவர், நீங்கள் இன்றைக்கு நாளைக்கு ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களான்னு. நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நேர ஜனாதிபதியோட கதை கேட்கல, அப்போ எனக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய எந்த தேவையும் இல்லை. முதலாவது. ரெண்டாவது, அவங்களுடைய கோரிக்கை ஒரு ஜனநாயக கோரிக்கைன்றதை சமூகம் ஏற்றுக்கொள்ளும் என்றால் ஒரு படிச்ச ஒருத்தன் வேலை இல்லாமல் இருக்கிற மாதிரி வேலை உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
ஆனா அது நான் அவங்களுக்கு கிளியரா சொல்லியிருந்தேன். அப்ப நான் உங்களோட பக்கம் தாண்டாப்பா இப்ப என் ஃபேஸ்புக்லையும் போட்டிருந்தேன். எனக்கு பொதுமக்கள் பக்கம் தான் நான் எடுப்பேனே ஒழிய தரப்போற அமைச்சு பதவிகளுக்கும் தரப்போற இந்த வழக்குகளிலிருந்து விடுவிக்க வேணுமென்றதுக்காண்டியும் ஒரு போலீசார் என்ன கண்ணியமா நடத்த வேணுமென்றதுக்காண்டியும் நான் ஒரு நாளுமே அரசாங்கத்தின் பக்கத்துல நிக்க போறதில்லை. அப்ப நான் ஃபேஸ்புக்ல ஒரு இது ஒன்றை போட்டிருந்தேன். நான் மக்களுடைய பிரச்சனைக்காக நான் குரல் கொடுப்பேன்.
இந்த நாட்டிலே எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அதாவது எங்களுடைய மக்களுக்கு எவ்வளவோ தேவை இருக்கிறது. இன்றைக்கு களவு செய்பவர்கள், கொலை செய்பவர்கள், கொள்ளையடிப்பவர்கள், போதை கடத்தல்காரர்கள், இப்படி பலர் இருக்கின்ற பட்சத்திலே ஒரு சாதாரண விடயத்துக்கு இந்த அரசாங்கம் ஒரு அரசியல்வாதிகள் மீது ஏன் திட்டமிட்ட வகையிலே செயற்பட்டு வருகிறது? இது வந்து வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த அரசாங்கம் மக்களுடைய நலன் சார்ந்து செயற்படக்கூடிய அரசாங்கமாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்துல வந்து கோடிட்டு காட்டியிருக்கிறார். அடுத்த விஷயம் என்ன சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கின்ற Anurakumara disanayake அவர்களை இந்த மக்கள் வந்து பெரும்பான்மையான வாக்குகளை அளித்து தெரிவு செய்திருப்பது தங்களுடைய நலன் சார்ந்து என்கின்ற விடயத்தோடு ஜனாதிபதி அவர்கள் சிறு பிள்ளைத்தனமாக செயற்படுவது வெட்கப்படக்கூடிய விடயம். ஆகவே இவருக்கு வந்து எதிர்காலத்திலே கோட்டாபய ராஜபக்ச, குறிப்பாக ராஜபக்ச குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிலை வரும் என்கின்ற பாணியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார்.
கோத்தபாய ராஜபக்சவும் வந்து இதைத்தான் செய்தவர் என்னென்றால், தனக்கு ஆணை வந்தவுடனே பெரிய ஒரு குலக்கோட்டன் மாதிரி ஆடி கடைசியா 2 வருஷத்துல சனமே போய் அடிச்சு திரட்டினது. நான் நினைக்கிறேன் அந்த நிலைமை வெகு சீக்கிரத்துல வருமான்னு நினைக்கிறேன். எனக்கு அது சரியான கவலை என்றால் நான் சப்போர்ட் பண்ண ஜனாதிபதி.
இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கத்தரி தோட்டத்திலே கட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொம்மை போன்று இருப்பதாக கூட அவர் தன்னுடைய கருத்தை அல்லது வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இதயத்தில் என்ன சொன்னால், தனக்கு வந்து எந்த விதமான அச்சுறுத்தல்கள் வந்தாலும் அவதூறுகள் வந்தாலும் அத்தனையும் கடந்து இந்த மக்களுடைய நலன் சார்ந்து இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து தொடர்ச்சியாக பயணிப்பேன் என்கின்ற கருத்தை வெளியிட்டதோடு அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்கார், நான் ஒரு தமிழன், இந்த தமிழனுடைய வீரம், வரலாறு, தொன்மை என்பது மிகப்பெரியது. ஆகவே நாங்கள் மண்டியிட்ட இனமல்ல, இந்த தமிழினத்தினுடைய வரலாறை எடுத்து இயம்ப வேண்டியவர்களாக நாங்கள் எல்லோருமே இருக்கின்றோம். நான் வந்து எல்லோரையும் விட உதாரணமாக செயற்படக்கூடிய ஒருத்தராக இருக்க வேண்டியதுதான் என்னுடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கின்றது என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
மக்களும் கதைக்க இயலாது, ஆர்ப்பாட்டமும் செய்ய இயலாது, கவனஈர்ப்பு போராட்டமும் செய்ய இயலாது, பாராளுமன்ற உறுப்பினரும் கதைக்க இயலாது என்றால் நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் வந்து பழைய ஒரு 88ஆம் ஆண்டு பட்டலாந்து படுகொலை நோக்கி போய்கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக முக்கியமாக ஒரு கேள்வி எழுப்புறார். என்னன்னு சொல்லி சொன்னால், மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவருக்கு இன்றைக்கு இந்த அரசாங்கம் 2 மெய் பாதுகாவலர்களை வழங்கி அவருக்கு பாதுகாப்பு அளிப்பதன் நோக்கம் என்ன என்ற கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை பார்த்துத்தான் அவர் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஏன் சொன்னால், சுமந்திரன் அவர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு, குறிப்பாக Anurakumara disanayake அரசாங்கத்துக்கு தேவையான ஒருத்தராக இருப்பதாகவும், அதே நேரத்திலே தமிழ் தேசிய கட்சிகளையும் இலங்கை தமிழரசு கட்சியையும் சிதைக்கின்ற அல்லது அந்த கட்சிகளுக்குள்ளே சிதைவுகளை ஏற்படுத்துகின்ற கதாநாயகனாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இருந்து வருகின்றார். அதற்காகத்தான் இந்த அரசாங்கம் அவருக்கான பாதுகாப்பை அளித்து வருகிறது என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக பெரும் குற்றத்தை சுமத்தியிருக்கிறார். தான் கைது செய்யப்பட்டது தொடர்பாகவும் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாகவும் இந்த அரசாங்கம் எப்படி செயற்படுகிறது, இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் தமிழ் மக்களை எப்படி பாதிக்கப் போகிறது, அதே நேரத்திலே இடம்பெற இருக்கின்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவுக்கு பங்கு பற்றுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பேச்சு, அதாவது பேச்சு உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நேர ஒதுக்கீடு என்பது குறைக்கப்பட்டிருப்பதாகவும், இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய உரிமையை மீறுகின்ற செயற்பாடா என்கின்ற கேள்வியையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எழுப்பியிருந்தார். இதுதான் இன்றைய தொகுப்பினுடைய முக்கியமான விடயங்களாக இருந்திருக்கிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.